2025 ஆகஸ்ட் 22ஆம் தேதி இலங்கை அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நாளாக அமையப்போகிறது. 1,69,00,000 ரூபாய் மக்கள் பணம் குறித்த கதையைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். 1,69,00,000 ரூபாய் பொது நிதியை பயன்படுத்தி தனிப்பட்ட வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் ஒரு 30 நிமிட அவகாசம் ஒன்றை கோரியிருந்தது. 30 நிமிடங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் 10 மணிக்கு தான் இப்போது தீர்ப்பு வந்திருக்கிறது. இடைநடுவே மின்சாரம் தடைப்பட்டது என்றார்கள். இப்படி பல செய்திகள் வந்து கொண்டிருந்ததை பார்த்திருந்தோம். ரணிலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்த போதே ரணில் கைதாகுவார் என்று சொல்லி ஒரு பரபரப்பு நிலவி கொண்டுதான் இருந்தது. நாட்டில் சட்டம் யாருக்கும் சமம் என்றால் இந்த கைது நிச்சயம் நடக்கும் என்று ஆணித்தரமாய் அடித்து கூற பெரிதாக சட்ட அறிவு எல்லாம் தேவையில்லை. ரணிலின் கைதும் இது போல ஒன்றுதான். இலங்கை சரித்திரத்தில் முதன் முதலாக நடைபெறக்கூடிய ஒரு முன்னாள் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியினுடைய கைது இது என்பதுதான் இங்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இதுக்கு முதல் எந்த ஒரு இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவரும் கைது செய்யப்பட்டதில்லை அவர்களுடைய காலத்துக்கு பிறகு. ரணிலுக்கு இதயம் மற்றும் நீரிழிவு நோய் இருப்பதாகவும் அவருடைய மனைவிக்கு புற்றுநோய் இருப்பதாகவும் ரணில் தரப்பு சட்டத்தரணிகளால் நீதிமன்றத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் இப்படி வாசிக்கப்பட்ட அனுதாப பட்டோலைகள் எதையும் நீதிமன்றம் கண்டுகொள்ளவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்த புதிதில் இப்படி சொன்னார்: சிலர் கள்வர்களை பிடித்தீர்களா என்று எம்மிடம் கேட்கிறார்கள். நான் அவர்களுக்கு சொல்கிறேன், நாங்கள் கள்வர்களை பிடிக்கும் போது புலம்ப வேண்டாம். இதை இன்று கண்டிப்பாய் ஞாபகப்படுத்த வேண்டி இருக்கிறது. ரணிலுக்காக அவரது ஆதரவாளர்கள் புலம்பி தீர்த்த நாள் இன்றைய நாள் தான், ஆகஸ்ட் 22. ரணிலை எல்லாம் கைது செய்ய முடியாது என்றும், அவர் மேட்டுக்குடி உயர்ந்த சாதி என்றும், அவர் மேல் கை வைப்பது எல்லாம் நடக்காது என்றும் சமூகத்தில் ஒரு கருத்து நிலவி கொண்டுதான் இருந்தது. ரணிலை கைது செய்தால் தொழிலை விடுவேன் என்று சவால் விட்டார்கள், பிசினஸை விட்டு விடுவேன் என்று சவால் விட்டார்கள், அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் என்று பந்தயம் கட்டியவர்கள் சமூகத்தில் இல்லாமல் இல்லை. ரணிலை கைது செய்தால் சர்வதேசம் இலங்கை மீது அழுத்தம் கொடுக்கும் என்று பூ சுற்றிய ஊடகங்களும் நம்மத்தியில் இருக்கின்றன. ஆனால் எஞ்சியிருக்கும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அபிமானிகளுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்டாக ரணிலினுடைய கைது அமைந்திருக்கிறது. கோட்டாபய ராஜபக்ச தப்பியோடிய போது ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க எந்தவித அரசியல் சீர்திருத்தங்களையும் மேற்கொள்ளாமல் ராஜபக்சேக்களின் இருப்புக்கு எந்தவித பங்கமும் ஏற்படாமல் டீல் செய்தவர். இன்று ரணிலின் கட்சி ஆதரவாளர்களைப் போலவே நாமல் ராஜபக்சவின் ஆதரவு கண்மணிகளும் நீதிமன்றத்தில் குழுமியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதில் நகைச்சுவையான விஷயம் என்னவென்றால், இதே ராஜபக்ச கும்பல் தான் 2019ஆம் ஆண்டு மத்திய வங்கியை ரணில் கொள்ளையடித்ததாய் கூறி ரணிலை கைது செய்து சிறையில் அடைக்க மக்களிடம் அதிகாரத்தை வேண்டி நின்றது என்பதுதான்.
இவர்கள் இத்தனை நாளாய் கள்ளன் போலீஸ் விளையாட்டு தான் விளையாடி கொண்டிருந்திருக்கிறார்கள், மாறி மாறி டீல் செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒன்றே போதும். நாசமான நாட்டை பொறுப்பேற்றிருக்கிறேன் என்றவாறு ரணில் ராஜபக்சேக்களையும் அவர்களது தோஸ்துகளையும் கண்டுகொள்ளாமல் விட்டார். ஆளும் தரப்பு அரசியல்வாதிகளுக்கு பார் லைசன்களை தாராளமாக வழங்கினார். கலவர காலத்தில் தங்களுடைய வீடுகள் எரியுண்டதாக கூறிக்கொண்டு போலியாய் பெரும் எண்ணிக்கையில் நட்டையீடு கேட்ட அனைவருக்குமே தாராளமாய் பொது நிதியை வாரி இறைத்திருந்தார் ரணில் விக்ரமசிங்க. இப்போது கைதாகி இருப்பதும் அப்படி ஒரு பொது நிதி விவகாரத்தில் தான், மக்களுடைய பணம். கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ரணில் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22ஆம் திகதி மற்றும் 23ஆம் திகதிகளில் தன்னுடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவின் PhD பட்டமளிப்பு விழாவுக்காக அப்படியே லண்டன் செல்கிறார். இந்த பயணத்தில் ரணிலோடு 10 பேர் பங்கேற்றிருந்தார்களாம். இதற்கு 50,000 அமெரிக்க டாலர்கள், அதாவது அன்றைய நாணய மாற்று விதிகளின்படி 1,69,00,000 ரூபாய் செலவானதாக குற்றம் சாட்டப்பட்டது. அன்று ரணில் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி. ஆகவே அரசியல் சாசனத்தின்படி ரணிலுக்கு எதிராக ஒரு துரும்பையும் நகர்த்த முடியவில்லை. இலங்கையில் நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிக்கு எதிராக எந்த ஒரு வழக்கையும் தாக்கல் செய்ய முடியாது என்கிறது அரசியல் சாசனம். ஜனாதிபதியாரின் துணை அவரை விட்டு பிரிய நாடினாலும் முடியாது. காரணம், ஜனாதிபதிக்கு எதிராக விவாகரத்து வழக்கை கூட தாக்கல் செய்ய முடியாது. இதெல்லாம் பதவி தரும் பாதுகாப்பு அரண்கள். ஆனால் பதவிக்காலம் முடிந்ததும் இந்த சட்ட சிறப்புரிமைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானதும் ரணிலின் முற்கால குற்றங்கள் ஒவ்வொன்றாய் தூசு தட்டி எடுக்கப்பட்டன. அரசியல்வாதிகளுக்கு அள்ளி அள்ளி பொது நிதியை வழங்கிய விவகாரம், பட்டலந்த வதை முகாம் நடத்திய விவகாரம் மற்றும் ரணிலின் லண்டன் பயணம் என்று ஒவ்வொன்றாய் சந்திக்கு இழுத்து வரப்பட்டன. 2022ஆம் ஆண்டு ஜூலை 20 முதல் 2024 செப்டம்பர் 23 வரையான காலப்பகுதியில் ரணில் 23 வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கு 600 மில்லியன் ரூபாய்கள் செலவாகி இருக்கின்றன. ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயணங்களுக்கு அரச நிதியை தான் பயன்படுத்த வேண்டும், இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஜனாதிபதியாகப்பட்டவர் சொகுசாக விமானத்தில் பிசினஸ் வகுப்பில் பயணம் செய்து தரமான ஹோட்டல்களில் தங்குவது கூட ஒரு குற்றமில்லை என்று சொல்லலாம். ஆனால் இங்கே பிரச்சனை என்னவென்றால், யூனிவர்சிட்டி ஆஃப் வால்வர்ஹாம்ப்டனில் நடந்த அவருடைய மனைவியின் PhD வைபவத்துக்கு ரணில் இதே அரச நிதியை லாவகமாய் பயன்படுத்தியமைதான். ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளர்கள் CID office முன்னாலும் நீதிமன்றத்தின் முன்னாலும் கூடி குறித்த யூனிவர்சிட்டியில் ரணிலுக்கும் சேர்த்து தான் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்று புலம்பினார்கள். குறித்த இந்த இன்விடேஷனும் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருந்தது. எல்லாம் உண்மைதான், மறுப்பதற்கில்லை. ஆனால் அதற்கு சொந்த நிதியை உபயோகிக்க வேண்டும், திரைசேரி நிதியை அல்ல என்று அவர்கள் உணர மறுக்கிறார்கள்.
இந்த விவகாரம் தொடர்பாக ரணிலின் அந்தரங்க செயலாளர் சாண்டா பெரேரா மற்றும் அன்று ஜனாதிபதி செயலாளராயிருந்த சமன் ஏக்கநாயக் ஆகியோரிடம் CID விசாரணை நடத்தியது. இதன் தொடர்ச்சியாகவே ரணில் கைது அமைந்திருக்கிறது. ரணிலின் கைதுடன் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கிய சர்ச்சையையும் இங்கே கோடிட்டு காட்ட வேண்டியிருக்கிறது. பிரபல யூடியூபரும் ஜனாதிபதி மற்றும் அரசின் அமைச்சர்களின் நெருக்கத்துக்குரியவருமான சுதா திலக்கசிறி எனப்படும் சுதா ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி, அதாவது வியாழக்கிழமை, ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அதில் அரச நிதி மோசடியில் சம்பந்தப்பட்ட சாமானியர்களுக்கு இந்த நாட்டில் என்ன தண்டனை வழங்கப்படுகிறதோ அது ரணிலுக்கும் வழங்கப்படும் என்று சுதா, ரணில் எப்படியும் கைதாகுவார், 14 நாட்கள் உள்ளே போவார், அப்படி நடக்காவிட்டால் நான் இனி யூடியூப் சேனலில் கருத்து சொல்வதை நிறுத்த போகிறேன் என்று சொல்லியிருந்தார். இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு யூடியூபர் எப்படி இப்படியெல்லாம் பேசலாம்? இது நீதித்துறையின் சுயாதீனத்துக்கு கொடுக்கப்பட்ட மறைமுக தாக்குதல் என்று எதிர்க்கட்சிகள் கூக்குரலிட்டன. இன்று ரணில் CIDக்கு அழைத்து வரப்பட்ட போது குழுமியிருந்த மொட்டு கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சுதாவை வறுத்தெடுத்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சுதாவுக்கு எதிராக ஐக்கிய தேசிய கட்சி CIDயில் முறைப்பாடும் செய்திருக்கிறதாம். உண்மையில் சுதா அடித்ததும் தேவையில்லாத ஒரு ஆணிதான், வாயை மூடிக்கொண்டிருந்திருக்கலாம். கடைசியில் திட்டமிடப்பட்ட கைதுதான் இது என்று ரணில் ஆதரவாளர்களுக்கு பேசுவதற்கு களத்தை அவர் அமைத்துக் கொடுத்திருக்கிறார். தம் தலைவர் நாட்டை காப்பாற்றி இருப்பதாகவும் ஜனாதிபதியாய் தன் மனைவியுடன் லண்டன் போனால் அதில் என்ன தப்பு இருக்கிறது என்றும் அவர்கள் வெகுளித்தனமாய் இப்போது கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 1,69,00,000 பொதுத்துறை நிதி மோசடி செய்த அரசு ஊழியருக்கு என்ன நடக்கும் என்று சொல்ல தேவையில்லை. மர்வின் சில்வா, பிரசன்ன ரணவீர போன்ற முன்னாள் அமைச்சர்கள் அரச காணிகளை ஆட்டையை போட்ட வழக்கில் கைதான விவகாரமும் இது போல ஒன்றுதான். மஹிந்தானந்த கேரம்போர்டு விவகாரம் உங்களுக்கு தெரியும். இப்போது சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அது ஒரு ரூபாவாக இருந்தாலும் மக்கள் பணம். இதேவேளை ரணில் மேல் கை வைத்ததை ஏதோ ஒரு தீண்டத்தகாத ஒன்றாக பார்த்து அதிர்ச்சியில் இன்னமும் பலர் உறைந்து போயிருக்கிறார்கள். எகிப்தின் ஹொஸ்னி முபாரக், மாலைதீவின் முகமது நஷீத், சூடானின் ஒமர் அல் பஷீர், இத்தாலியின் சில்வியா பெர்லஸ்கோனி என்று உலக சரித்திரத்தில் எத்தனையோ முன்னாள் ஜனாதிபதிகள் கைதாகி இருக்கிறார்கள். முன்னாள் தென்கொரியாவினுடைய ஜனாதிபதியும் மனைவியும் இப்போது சிறையில் இருக்கிறார்கள். உலக அரசியல் சரித்திரத்தில் கைதான முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய லிஸ்டில் ஒரு ஆள் சேர்ந்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். ரணிலுக்கு பிணை கிடைத்தாலும் அவருக்கு எதிராக வழக்கு தொடரும். CID உயர் நீதிமன்றத்தில் எப்படியும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும். இந்நாளைய CID அத்தியட்சகர் ஷானி அபேசேகரவுக்கு ரணில் ஜனநாயக குல்லாவுக்குள் இப்படியெல்லாம் தகடு தத்தம் செய்பவர் என்று சொல்லி நன்றாகவே தெரியும். ஆக இது தொடர்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விவகாரம் 2015ஆம் ஆண்டு கள்ளன் பிடிப்பதாக ஆட்சிக்கு வந்து மத்திய வங்கியும் கொள்ளையடிக்கப்பட்டது அந்த ஆட்சியில்தான்.
மத்திய வங்கி நிதி மோசடியை மூடி மறைக்க பலரது அக்கவுண்டுகளில் பணம் வைப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருந்தது. மத்திய வங்கி பிணைமுறை விவகாரத்தில் பிரதி அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவின் வங்கி கணக்குக்கு பல மில்லியன் ரூபாய் பணம் வைப்பிலிடப்பட்டிருந்ததை Shani Abeysekara கண்டறிகிறார். Shani Abeysekara சுஜீவ சேனசிங்கவிடம் விசாரணைகளை ஆரம்பித்த போது விவகாரம் பெரிதாகியது. அந்நாளைய சட்ட ஒழுங்கு அமைச்சர் ரஞ்சித் மத்தும பண்டார ஷானி அபேசேகரவுக்கு போன் செய்து பிரச்சனை இல்லாமல் இந்த விஷயத்தை தீர்க்க முடியாதா என்று கேட்டிருக்கிறார். ஆனால் Shani Abeysekara மறுத்து நிற்க கடைசியில் நிலவரம் சிக்கலாகிறது. அந்நாளைய போலீஸ் மா அதிபர் பூஜித்த ஜெயசுந்தரவுடன் ஷானியை சந்திக்க விரும்பினாராம் பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்க. இது ஷானிக்கு பெரும் சங்கடமானது. வேறு வழியின்றி பிரதமரை சந்திக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். இதன் பிறகு நடந்த சம்பவத்தை Shani Abeysekara ஒரு இன்டர்வியூவில் விவரித்திருந்தார். அந்த வீடியோ இப்போதும் யூடியூபில் இருக்கிறது. இரவு 10 மணிக்கு கொள்ளிப்பட்டி 5வது லேனில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு வந்து அவரை சந்திக்குமாறு பூஜித்தவிடம் பணித்திருந்தாராம் ரணில். பூஜித்தவோடு ரணில் வீட்டுக்கு போயிருக்கிறார் ஷானி. பூஜித்த முதலில் போய் தனியே பேசிவிட்டு அதுக்கு பிறகுதான் ஷானியை அழைத்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க ஷானியை பார்த்து கேட்கிறார், என்ன பிரச்சனை என்று. ஷானி அப்போ நிலைமையை எடுத்து சொன்னாராம். அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்க ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அரசியல்வாதிகளுக்கு குடுக்காரர்கள், கசிப்புக்காரர்கள் எல்லாம் காசு கொடுக்க முடியும் என்று சர்வசாதாரணமாக சொன்னாராம். இது குடுக்காரன் கொடுத்ததல்ல, மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனினுடைய மருமகன் அர்ஜுன் அலோசியஸினுடைய மெண்டிஸ் கம்பெனி காசோலைகள் இவை என்று சொல்லி அதுக்கு ஷானி பதில் சொல்லி இருக்கிறார். அப்போ ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய அக்கவுண்டையும் எடுத்து பாருங்கள், எத்தனையோ பேர் தனக்கும் நன்கொடையாக இவ்வளவு பணம் தந்திருக்கிறார்கள் என்றாராம் ரணில். நீங்க ஒரு சட்டத்தரணி, உங்களுக்கு தெரியும் இந்த செக் பற்றி 14 நாட்களில் நீதிமன்றத்தில் நான் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிறது, அது என்னுடைய பொறுப்பு என்று சொல்லி ரணிலுக்கு பதில் சொல்லியிருக்கிறார் ஷானி. அப்போ ரணில் விக்ரமசிங்க அதுக்கு பதில் கொடுக்கிறார். நாளை காலை 10 மணிக்கு சட்டமா அதிபர் வருகிறார், அவரோடு நான் பேசிக்கொள்கிறேன் என்று பதில் சொன்னாராம் ரணில் விக்ரமசிங்க. சட்டமா அதிபர் எனக்கு எழுத்து மூலம் அறிவித்தாலும் நாட்டின் அரசியல் சாசன சட்டங்களை மீறி செயல்பட எனக்கு அதிகாரம் இல்லை என்று பதிலுக்கு சொல்லியிருக்கிறார் ஷானி. அப்போ ரணில் விக்ரமசிங்க சொன்னது போடா போ கழுதை என்றுதான். இதே வார்த்தைகளை அவர் பயன்படுத்தியதாக ஷானி அந்த யூடியூப் நேர்காணலிலே குறிப்பிடுகிறார். அன்று CID பணிப்பாளராக ஷானி அபேசேகரவுக்கு நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு வேலை செய்ய சரியான சந்தர்ப்பம் அமையவில்லை. ஆளும் கட்சி உறுப்பினர்களும் மஹிந்த தரப்பும் டீல் செய்து அத்தனையையும் குழப்பி அடித்தார்கள். அன்று தன்னை போடா போ கழுதை என்று சொன்ன ரணிலை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தும் அதிகாரம் இன்று ஷானி அபேசேகரவுக்கு வந்திருக்கிறது. இவ்வளவுதான் கால சுழற்சி, இவ்வளவுதான் அதிகார சுழற்சி.
உத்தியோகபூர்வமாய் நியூயார்க் போய்விட்டு லண்டனில் இறங்கி $50,000 அரச நிதியை செலவழித்த ரணிலுக்கே இந்த நிலைமை என்றால் தனி விமானம் ஒன்றை ஏற்பாடு செய்து கொண்டு வெளிநாட்டு பயணங்களாய் சென்று குவித்த ராஜபக்சேக்களினுடைய நிலைமை என்னவென்று பலர் அங்கலாய்க்கிறார்கள். ஊரிலிருந்து கொழும்புக்கு கல்யாணத்துக்கோ சாவு வீட்டுக்கோ செல்வதற்கு பஸ் பிடித்து செல்வது போல ஏர்பஸ் 340 விமானம் ஒன்று அன்று ராஜபக்சேக்களின் இத்தகு பயணங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. துரதிர்ஷ்டம் என்னவென்றால் 2005 2021 வரையான காலத்தில் இந்நாட்டை ஆண்ட ஜனாதிபதிகளான மஹிந்த, மைத்ரி, கோட்டாபய போன்றோரின் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான எந்த ஆவணங்களும் இல்லை. BBC செய்தி சேவை பல தடவை இது பற்றி வினவிய போதிலும் அதற்கு வழங்கப்படவில்லை. ஆக இவை எப்போதோ அழிக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் எழுப்பியிருந்தது BBC. ராஜபக்சேக்களை விட்டு ரணில் மேல் கை வைக்கிறார்கள், ராஜபக்சேக்கள் மேல் பயமா என்றெல்லாம் ரணில் ஆதரவாளர்கள் வெகுண்டு எழுந்திருக்கிறார்கள். ராஜபக்சேக்களை இந்நாட்டு மக்களே 2022ஆம் ஆண்டு கோல்ஃபேஸ் புரட்சியின் போது துரத்தி அடித்தார்கள். சரியான தருணமும் ஆதாரங்களுமே ராஜபக்சேக்களுக்கு எதிராக சட்டத்தை நிலைநாட்ட தேவை. இது எப்படியோ ரணில் மேல் கை வைத்திருப்பதானது நாட்டின் நீதித்துறை எவருக்கும் பாரபட்சம் காட்டாது என்பதை துல்லியமாக சுட்டிக்காட்டுகிறது. ரணிலை விட பல மடங்கு பொருளாதார பேரழிவு மற்றும் அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையை அரசாங்கம் விடுத்திருக்கிறது என்பதை இந்த கைது உணர்த்தி நிற்கிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு தீர்ப்பு வழங்கும் வரை நீதிமன்ற வளாகத்திலே எத்தனையோ பேர் குழுமியிருந்தார்கள். நாமல் ராஜபக்ச, தினேஷ் குணவர்தன, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, இப்படி பல அரசியல் தலைவர்களை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அவர்களில் எத்தனையோ பேர் கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவை கடுமையாக மிக மோசமாக விமர்சித்தவர்கள்தான். இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் கடந்த ஒரு 7 தசாப்தங்களுக்கும் அதிகமான காலம் மாறி மாறி எத்தனையோ ஜனாதிபதிகள், எத்தனையோ அரசாங்கங்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு அரசாங்கமும் முந்தைய அரசாங்கங்களினுடைய வீண் விரயங்கள், ஊழல், மோசடிகள் குறித்து எந்த நடவடிக்கைகளையும் எடுத்ததில்லை. மாறி மாறி ஒவ்வொருவரும் அடுத்தவரை காப்பாற்றிவிட்டு தாங்களும் இது போன்ற ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட கதையைத்தான் தொடர்ந்தும் பார்த்து வந்தோம். ஆனால் இப்போது ஆகஸ்ட் 22ஆம் தேதி இன்றைய நீதிமன்ற தீர்ப்பு என்பது இலங்கையினுடைய வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒன்றாக அமையப்போகிறது. இதற்கு முதல் எந்த ஒரு ஜனாதிபதியும் கைதானதில்லை. இதுதான் இலங்கை வரலாற்றில் முதல் முதலாக நடக்கிற ஒரு நிகழ்வு.